சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அப்படிங்கிறது நம் நாட்டுக்கு மிகப்பெரிய தேவையாக இருக்கு. உங்களோட செயல்பாடுகள்ல அதிகமாக அதுக்கு முக்கியத்துவம் தரீங்க. எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் இங்கு சுற்றுச்சூழலை பற்றி உங்களுடைய கணிப்பு எப்படி இருக்கு?
பிரத்தியொரு மனிதனுக்கு ஒரு நாள் வெயிலில் உட்காருவீங்க, ஒரு நாள் மரத்துக்கீழே உட்காருவீங்க, அவனுக்கு புரிஞ்சிடும் எவ்வளோ முக்கியமான இது. ஒரு வெயிலில் உட்கார்ந்த மனிதனு அவனுக்கு அமைதியாயிரு, ஆனந்தமாயிரு, அன்பாயிரு, நீ எவன சொல்லி கொடுத்தா அவனுக்கு என்ன வரும்? நிழல்ல இருக்கிறப்போ கொஞ்சம் அவனுக்கு வேற மாதிரி பேச முடியும். வெயிலில் இருக்கிறப்போ பேச முடியுமா? பேச முடியாது. இந்த மரம்ன்றது வேற ஏதோ நினச்சக்கூடாது. நாம் நம்ம உயிர்ன்றது தனித்தன்மையாக நடக்கலை. நீங்கள் எது வெளிமூச்சியை விடுறீங்களோ அதை அவர் உள்மூச்சியை எடுக்கிறாங்க. எது அவர் வெளிமூச்சியை விடுறாங்களோ அதுதான் நம்ம உள்மூச்சியை எடுக்கிறோம். அவர் வெளிமூச்சு விடலைன்னா நம்ம உயிர் போயிடும். நமக்கு அவருக்கு இவ்வளோ தொடர்பு, ஒரு ஒரு மூச்சிலையும் நமக்கு தொடர்பு இருக்குது. இவ்வளோ தொடர்பு இருக்குது, நம்ம கவனிக்கலைன்னா நம்ம உயிருக்கு தானே ஆபத்து. நாம் எப்படி வாழ இருக்கிறோம்னா நாமே கடைசி தலைமுறைன்ற மாதிரி நம்ம வாழ போயிருக்கிறோம். நம்ம குழந்தை முகம் பார்த்தானாலும் நம்ம என்ன விட்டுட்டு போறோம்னு நம்ம கவனிக்கணும் தானே கொஞ்சம். நாம சொத்து விட்டுட்டு போறது இல்லை. வாழ்றதுக்கு ஒரு நல்ல ஒரு சுற்றுச்சூழல் இல்லைன்னா எப்படின்னு வாழ போறாங்க? இது ஏதோ ஒரு ச சமுதாயத்துக்கு சம்மந்தப்பட்டதுன்னு இல்லை, நம்ம உயிருக்கு சம்மந்தப்பட்டது. பிரத்தியொரு இது யாரோ ஒருத்தர் வேலை இல்லை, இது பிரத்தியொரு மனிதன் எடு எடுத்தாதான் இதாகும். நாம் எல்லாருமே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே நம்ம எல்லாமே ஒரு மரம் இன்னைக்கு வச்சுட்டு ரெண்டு வருஷம் நல்லா கவனிச்சு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் இன்னொன்று வச்சா முடிஞ்சு போச்சு, பன்னெண்டு கோடி. இது நம்ம பண்ண முடியாதா? நீங்க பண்ண முடியாதா? அவர் பண்ண முடியாதா? ஒரு பிச்சைக்காரனும் பண்ண முடியுமா இல்லையா? பண்ண முடியுமா இல்லையா? இதுக்கு பணக்காரன் ஆயிருக்கணும், ஸோ இந்த இந்த மாதிரி திறமை இருக்கணும், ஒன்றும் தேவையில்லை. நாம் எல்லாமே சேர்ந்து ஒரே ஒரு செடி இன்னைக்கு போட்டு ரெண்டு வருஷம் நல்லா கவனிச்சு ஒரு நிலைக்கு வந்தப்போ இன்னொன்று வச்சுக்கலாம், முடிஞ்சு போச்சு வேலை. முப்பது மூணு சதவீதம் எல்லாமே நிழல்ல இருக்கும் தமிழ்நாடு. சூழ்நிலையே மாறி போயிடும்.